அவருடைய பரிந்துரை நமக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் நாம் இருக்கிறோம். அன்பார்ந்த இறை மக்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? கடவுளே கிருபையா நல்லா இருக்கீங்க, பரவாயில்லை. என்ன வந்தாலும் எது வந்தாலும், பொண்டாட்டி புருஷன் கையில் அடி வாங்கினாலும், அல்ல புருஷன் பொண்டாட்டி கையில் அடி வாங்கினாலும், என்னதான் சொல்லுவோம் நம்ம? கடவுளுடைய கிருபையில அதுதான் நல்லது. எண்ணம் போல் வாழ்வு இல்லையா? நீ என்ன சொல்றியோ உன்னுடைய வார்த்தை வாழ்வாக மாறும், அதான் நல்லது. அன்பார்ந்த இறை மக்களே, நானும் சொன்னேன், இன்றைக்கு திருப்பலிய கொடியேற்றத்திலிருந்தே சொல்லிட்டு இருக்கிறேன். என்னது? வெளியே வைப்போம் வெளியே வைப்போம் சொல்ல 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 அது நீ உள்ளவையி உள்ளவையி உள்ளவைன்ட்டு சொல்லிட்டு தான் இருக்குது. அந்தோனியார் திருப்ப நான் நினைச்சேன் சபையிலே திருவிழாவுக்கு தான் இந்த பிரச்சனை வரும்னு நினைச்சேன். ஆனா அந்தோனியார் திருவிழாவுல இந்த பிரச்சனை வரும். பட் பரவாயில்லை, இருப்பினும் அதில் எவ்வளோ ட்ரை பண்ணி பார்த்தா பந்தல் கிந்தல் போட்டாலும் ஏற்கனவே மழை பெஞ்சு இப்போ ஒரு பேர் இப்படி இருக்கிறாங்க. பூசை முடிஞ்ச அப்புறம் என்ன செய்வாங்க? ஐஸ் பண்ணி உறைஞ்சிருவாங்க அப்புறம். அதனால தயவு செஞ்சு உள்ள வச்சிடலாம் அப்படின்ட்டு உள்ள வச்சாச்சு. பரவாயில்லை, இனிமே நம்ம பன்னிரெண்டாம் திருவிழாவுக்கு மட்டும் வெளியே போனா போதும். ஆனா என்ன, கொஞ்சம் கூட்டமா இருக்கு, நெரிசல்ல இருக்கிறீங்க, பார்த்து ஒரு மாதிரி மயக்கம் கிங்க வந்தா வெளியே வச்சு போயிருங்க. என்னம்மா ஒரு மாதிரி ஒரு மாதிரி வந்துச்சு வச்சுக்கிறீங்களே, இல்லை உண்மையை தான் சொல்றேன். உங்களுக்கு ஒரு மாதிரி ரொம்ப என்ன நிறைய பேர் இருக்கிறீங்க, நல்லா காற்று போகிற இடம் இருக்கணும் இருக்குன்னு நினைக்கிறேன். பட் இருந்தாலும் ஒரு மாதிரி இருந்துச்சுன்னா என்ன செய்யலாம், நீங்க வெளியே போய் இருந்துக்கிறலாம். பிரச்சனை. அப்புறம் மயங்கி இங்கி விழுந்து அப்புறம் அது ரொம்ப சிக்கலாகி போகும். அன்பார்ந்த இறை மக்களே, தூய அந்தோனியார் பதுவை பதித கோடி அற்புதருடைய நவநாள் எத்தனாம் நாள் நவநாள் இன்றைக்கு? ஆறாம் நாள் நவநாளில் நம் பங்கு சமூகமாக இணைந்து இந்த திருப்பலியில் கலந்து கொண்டு நம்முடைய பாதுகாவலர் வழியாக நம் இறைவனை நோக்கி மன்றாட வந்திருக்கிறோம். அந்தோனியார், நான் ஏற்கனவே பல முறை அந்தோனியார் பற்றி பிரசங்கம் கேட்டாச்சு. தீட்சிதரோட பிரசங்கம், அப்புறம் மறுபடி இங்கேயும் பிரசங்கம் கேட்டுட்டு தான் இருக்கிறோம். கடந்த வருடம் கேட்டிருப்போம், அதுக்கு முந்தைய வருடம் கேட்டிருப்போம் இல்லையா? பல வருடங்கள் கேட்டிருப்போம். ஆனா அந்தோனியார் எங்க பிறந்தார் அப்படின்னா இன்னைக்கும் சரி, நீங்க யார் கேட்கிற ஆள் தான் சொல்லணும்ல, நான் கேட்கிற ஆள் தான் சொல்லணும், சரியா? நான் கேட்கிற ஆள் தான் சொல்லணும். இந்த லைன்ல இந்த லைன்ல திருக்குடும்ப சபையார் எங்க இருக்காங்க? இந்த லைன்ல இருக்காங்க. திருக்குடும்ப சபையார் அந்தோனியார் எந்த வருஷம் பிறந்தார்?